நம்ம ஒவ்வொருத்தரும் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவே பெரிய சத்தமாக இருக்கும். அதனால் நம்ம எல்லாருமே இங்கே வந்து பேசுகிறவங்கள கொஞ்சம் கவனிப்போம். எல்லாரும் தயார்படுத்தி வந்திருக்காங்க, அதனால் அவங்களுக்கு பேசுவோம். சொல்வேந்தர் அனைவர்களுக்கும் என் மாலை வணக்கங்கள். இன்னைக்கு மதி உரைஞர் மென்டரிங்னு சொல்லுவாங்க, அவங்கள பற்றி பேச போகிறேன். ஃபர்ஸ்ட்டு இங்கே நிறைய, ஃபர்ஸ்ட் இல்லை முதலில் இங்கே நிறைய விருந்தாளிகள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து மென்டரிங்னா என்னன்னு சொல்லிடுறோம். நம்ம வந்துட்டு குழந்தைங்களை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போவோம் இல்லையா, அந்த மாதிரி புதிதா ஒரு சொல்வேந்தர் வந்து, இளம் சொல்வேந்தர் வந்து நம்ம மன்றத்துல சேர்றாருன்னு வச்சுக்கோங்க. அவரை வந்துட்டு கைப்பிடிச்சு கூட்டிட்டு போறதுக்கு ஒரு அனுபவமிக்க சொல்வேந்தரை நியமிப்பாங்க. அது யாருன்னா, நம்ம மன்றத்துல வந்து, நம்ம மன்றத்துல எல்லா மன்றத்திலையுமே கல்வி உபத்தலைவர் அவர் வந்து நியமிப்பார். இப்ப நம்ம இதுல இம்தியாஸ் ஐயா இருக்காரு. அவர் என்ன செய்வார்னா, முதல்ல வந்து சேரும்போது அன்னைக்கு சொல்லிடுவார், ஒரு சொல்வேந்தர் இவருக்கு வந்துட்டு இந்த முதிய சொல்வேந்தர் தான் உங்களோட மென்டரா இருப்பார், மதி உரைஞரா இருப்பாருன்னு சொல்லிடுவார். அதுதான் மென்டரிங். அதை பத்தி பார்ப்போம். மென்டர்னா நான் எல்லா பாயிண்ட்டையும் போட்டுறேன், அப்பதான் எனக்கு பேசுறதுக்கு எளிமையா இருக்கும். இதுல மென்டருக்கு என்ன ஒரு பெரிய இதுன்னா, அவர் வந்துட்டு ஒரு ஆர்வத்தோட இந்த பணியை செய்யணும். அது வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு குணாதிசயம், இந்த இதுக்கு தேவையான ஒரு இது. அவர் வந்துட்டு பொதுவாக ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து, இப்போ நான் எனக்கு வந்துட்டு எசக்கின்னு சொல்லிட்டு இங்கே என்னோட நண்பர் ஒருவர் சொல்வேந்திரா, இளஞ்சொல்வேந்திரா சேர்ந்தார். அவரை வந்துட்டு எனக்கு நான் வந்துட்டு அவருக்கு மதி உரைஞரா என்னை நியமிச்சப்போ ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட பேசினது இதுதான். முதலில் அவர்கிட்ட ஆர்வமா பேசி அவரை என்ன இந்த சொல்வேந்தர் மன்றம் என்ன அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து உதவி செஞ்சு நான் என்ன செய்யறேன் அப்படின்றத அவர் பார்த்து தெரிஞ்சுக்கணும். சொல்லி தெரிவிக்கிறத விட நம்ம என்ன சொல்ல வரோமோ அதை நம்ம செஞ்சோம்னா நம்ம ஒரு நல்ல மதி உரைஞரா இருப்போம். அதான் ரோல் மாடல்னு சொல்றது. நம்ம அவருக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். அந்த எடுத்துக்காட்டு மூலம் நம்ம அவருக்கு அறிவை பகிர்ந்து வைக்கிறதும் அவருக்கு உதவி செய்து அவரை இந்த சொல்வேந்தர் பயணத்தில் நம் கூட்டிச் செல்வதுமே ஒரு மதி உரைஞரின் முக்கிய கடமையாகும். இதுல ஈஸி டிரான்சிஷன். ஈஸி டிரான்சிஷன் சொல்லும்போது ஒரு கெஸ்டா வராங்க. இப்ப இன்னைக்கு வந்து நிறைய விருந்தாளிங்க வந்திருக்காங்க இல்லையா, அந்த விருந்தாளிகள் நீங்க வந்துட்டு சொல்வேந்தர் மன்றத்துல சேர விரும்புறீங்க. அந்த விருந்தாளியாக வந்து ஒரு சொல்வேந்தராக மாறுகிற அந்த ஒரு டிரான்சிஷன் சொல்ல அந்த ஒரு மாற்றம் தான் ஈஸிங் த டிரான்சிஷன். அதை எளிமைப்படுத்துறது முதல் கடமை, மதி உரைஞரோட கடமை. அவர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நானு முதலில் இது என்ன இந்த ப்ரோக்ராம் சொல்றது, இந்த முழுமையான இந்த திட்டம் என்னன்றதை நான் புரிஞ்சுக்கணும். முதல்ல 10 இது 10 உரைகள் இருக்கின்றன. அதே போல மற்ற கடமைகள் இருக்கு. இப்ப நேர காப்பாளராக இருக்காங்க, சொல்லறிஞர்களா இருக்காங்க, இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே ஒவ்வொரு கடமை தான். அது எல்லாத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டு நான் அவங்களுக்கு எத்தி வைக்கணும். அது முதல் இது. ஒவ்வொரு மன்றத்துக்கும் ஒவ்வொரு கொள்கைகள் இருக்கின்றன. இப்ப நம்ம மன்றத்துல பார்த்துக்கிட்டீங்கன்னா, நான் நல்லா சாப்பாட்டுறாமன்றதுனால சாப்பாட்டை எடுத்துக்காட்டா சொல்றேன். நான் நமக்கு இந்த இடைவேளையில சாப்பாடு போடுவாங்க இல்லையா, அந்த சாப்பாடு வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒவ்வொருத்தரும் வரிசைப்படுத்தி கொடுத்துருப்பாங்க. முதல் வாரம் இவர், அடுத்த வாரம் இவர், அப்படி. இது நம்மளோட மன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். இதை அந்த புதிய நபருக்கு எடுத்து வைக்க வேண்டியது ஒரு மதியுரைஞரின் முதல் கடமை. இது போல பலதும் இருக்கும். நம்ம வந்துட்டு மெடலும் ரிப்பனும் கொடுப்பாங்க, ஆனா மெடலை நம்ம திருப்பி வாங்கிடுவாங்க, ரிப்பன் மட்டும் தான் கொடுப்பாங்க. அது ஒரு பழக்க வழக்கம். இந்த மாதிரி ஒவ்வொரு மன்றத்திலையும் ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் இருக்கின்றன. அதை புதிய நபர்களுக்கு எடுத்து கூறி, இதுதான் நம்ம மன்றத்தில் இந்த மாதிரி தான் செயல்படணும், நீங்க அடுத்த வாரம் நீங்க வந்து உங்களுடைய முதல் பேச்சு கன்னி பேச்சை கொடுக்கலாம், நீங்க அதுக்கு திட்டமிடுங்க, அந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து சொல்லி அவங்கள கைப்பிடிச்சு கூட்டிட்டு போறது ஒரு மதி உரைஞரோட கடமையாகும். இதனால என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, பார்ட்டிசிபேட்டிங் மோர். பார்ட்டிசிபேட்டிங் மோர்னா நம்ம வந்து கலந்துக்கிறது அதிகப்படும் மக்கள். இப்போ இன்னைக்கு வந்துட்டு இந்த மன்றம் நம்மளோட உறுப்பினர்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட 40 பேர் இருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி. இந்த வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு என்னன்னா, இந்த பெரியவங்க அனுபவசாலிகள் இருக்காங்களே, அவங்க வந்து மதிய உரைஞர்களா நம்மளை கையை பிடிச்சி கூட்டிட்டு போனதுனாலதான் இந்த மன்றம் இன்னைக்கு இவ்வளவு வெற்றிகரமா செயல்பட்டு இருக்கு. அந்த மாதிரி செயல்படுறதுதான் பார்ட்டிசிபேட்டிங் மோர். நிறைய ஆளுங்க கலந்துக்குவாங்க. அதே போல நம்ம வந்துட்டு பேசுற அந்த ஸ்கில்ஸ், திறன்கள் இருக்கு இல்லையா, அதை சீக்கிரமா எப்படி கத்துக்கிறதுன்னு இந்த மதி உரைஞர்கள் புதிய சொல்வேந்தர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும், இள சொல்வேந்தர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். இதுவும் ஒரு கடமை. இதுல என்னன்னா, சொல்லி கொடுக்கறதுனால இப்ப நான் வந்துட்டு என்ன மதி உரைஞரா போட்டிருக்காங்க, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுனால எனக்கு என்ன புண்ணியம்? எனக்கும் புண்ணியம் இருக்கு. எப்போதுமே கற்பித்ததால் மிகப்பெரிய புண்ணியம் என்னன்னா, நாம் பலதையும் கற்றுக்கொள்வோம். கற்பித்ததால் நாம் பலதையும் கற்றுக்கொள்வோம். அப்போ ஒரு புதிய சொல்வேந்தர், இளம் சொல்வேந்தருக்கு நம்ம வந்துட்டு ஒரு இதை சொல்லிக் கொடுக்கும்போது நாம நிறைய கத்துக்கலாம். அவருக்கும் அவருக்கு தெரிந்த, இப்ப யாருக்குமே பேச தெரியாதவங்க இங்க யாராவது இருக்காங்களா? யாருக்குமே கிடையாது, எல்லாருக்குமே பேச தெரியும். அப்ப எதுக்காக இந்த சொல்வேந்தர் மன்றம்? ரிஃபைனிங் ஸ்கில்ஸ். ரிஃபைனிங் ஸ்கில்ஸ் அந்த திறனை வந்துட்டு இன்னும் அதிகப்படுத்துறது, இன்னும் அதை மெருகேற்றுறது.
அதுதான் வந்துட்டு இந்த மாதிரி யாராவது எடுத்து கொடுங்க தமிழுக்கு திணறும் போது நல்லது.
பேசும் திறனை
பேசும் திறனை வேற மெருகேற்றது. சிலருக்கு வந்துட்டு கை கால் ஆட்டி பேச மாட்டாங்க. இப்ப புதுசா பேசுறவங்களுக்கும் எங்களுக்கும் சொல்ல கொஞ்சம் நல்ல முதிர்ந்த சொல்வேந்தர்களுக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கும். எப்படி சிலவங்க இப்படிதான் ஃபர்ஸ்ட் நம்ம பேசுவோம், இப்படிதான் பேசுவோம், ஒரே ஆளை பார்த்து பேசுவோம், எல்லாரையும் பார்க்க மாட்டோம், இல்லைன்னா கண்ணு மூடி கண்ணை கீழே பார்த்து பேசுவோம், மேலே பார்த்து பேசுவோம். இந்த இதெல்லாம் மாற்றி நல்ல ஒரு தொடர்பாற்றலை கொண்டு வர்றது ஒரு மன்றத்தின் சொல்வேந்தர் மன்றத்தின் கடமையாகும். அவர்களை மெருகேற்றுவது அதான் refining skills. Learning new skills, learning new ஸ்கில்ஸும் அதே தான். குரலை எப்படி ஏற்ற இறக்கம் கொண்டு வர்றது, எப்படி அமைதியாக பேசுறது, உணர்ச்சி வசப்பட்டு எப்படி பேசுறது, உணர்ச்சி மயமாக எப்படி பேசுறது, நல்ல சிரிப்பா எப்படி நகைச்சுவையை எப்படி பேசுறது, இதெல்லாம் புதிய ஸ்கில்ஸ், புதிய இதை வந்துட்டு திறன்களை வளர்த்து கொள்ளலாம். இதனால நான் சொன்ன மாதிரி பெனிஃபிட் டு the mentors. இப்போ என்ன வந்து ஒரு மதியுரைஞரா போடுறாங்க, எனக்கு என்ன ஒரு இதுனா, என்னால் புதிய நபர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது எல்லாருக்குமே ஒவ்வொரு திறமை இருக்குங்க, எல்லாருக்குமே ஒவ்வொரு திறமை இருக்கும். புது ஆளுங்களா வராங்க, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க கிட்ட இருந்து நம்ம எதையாவது கத்துக்குவோம். அந்த மாதிரி லேர்னிங் ஃப்ரம் the mentees, நாம வந்துட்டு புது இளம் சொல்வேந்தர்கள் சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிறது. நாம வந்துட்டு எப்போதுமே நான் இப்ப என்னோட எல்லா இதையும் அடைஞ்சிட்டேன், டிடிஎம் என்று சொல்வார்கள் முதிய சொல்வேந்தர், டிடிஎம் டிஸ்டிங்விஷ்டு டோஸ்ட் மாஸ்டர் என்ன சொல்லலாம் சார் தமிழ்ல? தேர்ந்த சொல்வேந்தர் டிடிஎம், அதுதான் வந்துட்டு ரொம்ப முதுமையான நிலை. அந்த நிலை அடைஞ்சிட்டேன்றதுனால முதுநிலை, அந்த முதுநிலை அடைஞ்சிட்டதுனால நான் வந்துட்டு சொல்வேந்தர் மன்றங்களுக்கு வரக்கூடாதுன்னோ நான் இருக்கக்கூடாதுன்னோ அந்த மாதிரி அர்த்தம் இல்லை.
முதுநிலை இல்லை, முதுநிலை
நான் எப்படி நான் கற்றதை பிறருக்கு எடுத்து கூறலாம் என்பதற்கு இந்த மதிவுரைஞர் ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. நான் கற்றதை என் மன்றத்தில் சேரும் ஒருவருக்கு எடுத்து வைப்பது, எடுத்துரைப்பது, எத்தி வைப்பது, அது வந்துட்டு ஒரு மதிவுரைஞரோட நல்ல ஒரு வேலை. அது கிடைக்குமே என்ன செய்யணும், டூயிங் சம்திங் ஃபார் அதர்ஸ். நான் இன்னொருவருக்கு ஏதாவது ஒன்றை செய்கிறேன், ஒரு வித்தையை கற்றுக் கொடுக்கிறேன் என்ற மன நிம்மதி, மன நிறைவு எனக்கு இருக்கும். அது ஒண்ணு. அதே போல எப்பொழுதும் மதிக்கப்படுற ஒரு ஆளு யாருன்னா இந்த மதிவுரைஞர் தான். நம்ம இப்ப நான் வந்து ஜெயிச்சேன்னா என்னோட மதிவுரைஞரா இருந்தவங்க இருக்காங்க இல்லையா, ஒரு போட்டியில நான் ஜெயிச்சேன்னா அவங்க அப்படியே உட்காந்து பெற்றோர்கள் மாதிரி பெருமைப்படுவாங்க. பெற்றோர்களுக்கு சமமானவர்கள் மதிவுரைஞர் சொல்வேந்தர் மன்றங்கள்ல. அந்த மாதிரி அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். இதனால மன்றங்களுக்கு என்ன ஒரு இதுன்னு கேட்டீங்கன்னா, லாபம் கேட்டீங்கன்னா, நிறைய நபர்கள் வந்து சேருவாங்க.
லாபம்,
ஓகே, மன்றங்கள் உறுப்பினர்கள் அதிகமாவார்கள். ரொம்ப திருப்திகரமான சந்தோஷமான நபர்களாக இருப்பார்கள்.
திருப்தி.
அவர்கள் விருந்தினர்களை அழைத்து வருவார்கள். அப்படிதான் ஒரு மன்றம் பெறுகிறது. அதே போல வந்தவங்க வந்தோம், சாப்பிட்டோம், பார்த்தோம், நல்லா இருந்தது, 2 வாரம் வந்தோம், அதுக்கப்புறம் வராம இருக்கிறது அந்த மாதிரி இல்லாம வந்தவங்க தங்குவாங்க. அதான் ரிட்டன்ஷன். தங்கி பயனடைவாங்க, தன்னோட திறமையை வளர்த்து பயனடைவாங்க.
எப்படி ஒரு மதிவுரைஞர்கள் எப்படி இருக்க வேணும்னு நிறைய குணாதிசயங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று அவைலபிள். எப்போதுமே இளஞ்சொல்வேந்தர்கள் நம்மளை அணுகும் போது நாம் அவர்களுக்கு தயாராக இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். மிகவும் சிலவர்கள் வந்து சேரும்போது நீ நல்லா பேசுனேன்னு தான் சொல்லணுமே ஒழிய நீ இன்னும் நல்லா பேசணும், நீ இன்னும் இது சிலவங்க அதை பாசிட்டிவாக எடுத்துக்குவாங்க, இதாக எடுத்துக்குவாங்க, இல்லைன்னா எதிர்மறையாக எடுத்துக்குவாங்க, அடுத்த கூட்டத்துலேருந்து வரவே மாட்டாங்க. அந்த மாதிரி இல்லாமல் சில அவங்கள எப்படி நம்ம வந்து ஊக்குவிக்க முடியுமோ அவங்கள ஊக்குவிச்சு கொண்டு போகணும். ரொம்ப மரியாதையாக நடத்தணும். யாராக இருந்தாலும் முதல் வாரம் வராங்களோ இல்லைன்னா பல வாரங்கள் வந்து நம்ம ரொம்ப தேர்ந்த சொல்வேந்தர்களாக இருந்தாலும் சரி, எப்போதுமே அவங்கள மரியாதையாக நடத்தணும். நாம ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். ஃப்ளெக்சிபிளுக்கு எப்படி சொல்லலாம்?
வளைந்து கொடுக்கும்.
வளைந்து கொடுப்பது. ஆமாம், புருஷங்க மாதிரி இருக்கணும்.
ஆ ஆ
ஒரு டிபேட்டே வைக்கலாம். What is
சொந்த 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 அனுபவம்.
ஆமாம், சொந்த அனுபவம். சப்போர்ட்டிவ். நம்ம எப்போதுமே அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கலாம். நம்மளுடைய தேர்ந்த அறிவு நமக்கு வந்துட்டு என்னென்ன இது நம்ம பெற்றோமோ, திறமைகளை பெற்றோமோ அதை அவர்களுக்கு எட்டி வைக்கலாம். மிகவும் தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். மிகவும் கவனசாலிகளாக, நம்ம ஃபர்ஸ்ட் படிக்கிறோம் இல்லையா, அந்த நல்ல கவன தெளிவு இருக்கணும். அவங்க என்ன சொல்றாங்கன்றதை ஃபர்ஸ்ட் கேட்ட கூர்ந்து கவனிக்க வேண்டும்.
கூர்ந்து கவனிப்பு, கூர்ந்து கவனிப்பு,
சூர்ந்த செவி மடுப்பு, அதுதான் கன்சர்ன் ஃபார் அதர்ஸ்.
சேர்ந்த செவிமடுப்பு,
நம்ம வந்துட்டு அவங்களுக்கு கன்சர்னுக்கு என்ன சொல்லலாம்?
கவனம்.
கவனமாக இருக்க வேண்டும்,
அக்கறை,
அக்கறை.
அக்கறையுடன் இருக்க வேண்டும். கரெக்ட்.
அக்கறை தான் கரெக்ட்.
மெயின்டைனிங் செல்ஃப். இது முதல் கூட்டத்தில் சிட் வித் நியூ மெம்பர். எல்லாத்தையும் இப்போ வந்து இன்னைக்கு இவங்க வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களையே எடுத்துக்காட்டா சொல்லிட்டு இருக்க மாட்டேன், தப்பா நினச்சிக்காது. இவங்க வந்திருக்காங்க, இவங்க கிட்ட போய் உட்காந்து இது இவ்வளோ பெரிய விஷயம், இது இவ்வளோ பெருசு, நீங்கள் இதில் 10 கொடுக்கணும், இதில் 10 கொடுக்கணும், அதில் 10 கொடுக்கணும்னா அவங்க அடுத்த வாரத்துலேருந்து வரவே மாட்டாங்க.
இல்ல அங்கேயே பொத்துன்னு விழுந்துருவாங்க.
ஆமாம், ஏன்னா எல்லாத்துலேயும் 10 10 கொடுக்கணும் போல இருக்கு அப்படின்னு. அதனால இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் வாரம் அவங்க கூட உட்காந்து இதுதான் மன்றம் இப்படி இருக்கும், இதுதான் இந்த ப்ரோக்ராம் சொல்லணும். அடுத்தது எப்படி அவர்கள் அடுத்த கூட்டங்களில் பொறுப்பெடுக்கலாம், how to sign up. இப்போ அடுத்த வாரம் நான் வந்துட்டு டைமராக இருக்கிறேன், அடுத்த வாரம் நான் வந்துட்டு இது அசைச்சொல் கணக்காளராக இருக்கிறேன்றது சொல்லணும். அடுத்தது அவங்களுடைய முதல் கன்னி பேச்சுக்கு அவர்களை தயார்படுத்த வேண்டும். நீங்கள் எப்போ கொடுக்குறீங்க பேச்சு அப்படின்னு கொடுத்து அவங்கள ஊக்குவிச்சு அவங்கள கொண்டு வரணும். அடுத்த கூட்டத்தில் அவங்கள வந்துட்டு என்னென்ன ரிசோர்சஸ் இருக்குது, நமக்கு வந்து வலைத்தளம் இருக்குது, இங்கே வந்துட்டு நம்ம தங்கசாமி ஐயா வீட்டில் அவ்வளோ புத்தகங்கள் இருக்குது. அந்த புத்தகங்களை வந்துட்டு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இந்த மாதிரி புத்தகங்களை எடுத்துகிட்டு போய் படிங்க அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் உறுப்பினர்களானால் அவங்களுக்கு என்னென்ன கிடைக்கும்ன்றதை சொல்லலாம். அதே போல் பாசிட்டிவ் ஃபீட்பேக், அவங்களுக்கு வந்துட்டு நல்லா ஊக்குவிக்கிற மாதிரி அவங்க கிட்ட அவங்கள பற்றி பேசணும். நீங்கள் நல்லா பேசுறீங்க, உங்கள் திறமையை வளர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அதை எல்லாருமே செய்வாங்க. ஏன்னா நம்ம ஒரு நல்லதுக்காக தான் இந்த மன்றத்தை வச்சிருக்கோம். அவர்களுடைய பொறுப்புகளை அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது, என்னென்ன பொறுப்பு இருக்குது, ஒவ்வொருத்தங்க என்னென்ன கடமையாற்றுறாங்க, என்னென்ன பொறுப்பு இருக்குதுன்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது. அவங்களுடைய உரைகளை பற்றி அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அந்த உரைகளில் என்னென்ன தேவை என்பதை சொல்லிக் கொடுத்து அவர்களை நிறைவடை செய்வது. ஓவர் டைம், நானே ஓவர் டைம் தான். Tell how you have benefit. நான் எப்படி இதிலிருந்து பயனடைந்தேன் என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
லைட்டை போட்டு
இதுல வந்துட்டு நமக்கு வந்துட்டு இந்த டோஸ்ட் மாஸ்டர் இந்த மன்ற இது மட்டும் இல்லாம வாரத்துல கூடுறோம் இல்லையா, இந்த கூட்டங்கள் மட்டும் இல்லாம வெளியே நிறைய சொற்போர் அந்த மாதிரி நிறைய இது இருக்குது, அதுங்களில் கூட்டிட்டு போகணும். நான் புதுசா இந்த மன்றத்துக்கு வந்தப்போ என்ன அந்த மாதிரி கூட்டிட்டு போனாங்க. அதனாலதான் எனக்கு தெரிஞ்சது சொல்வேந்தர் மன்றம் சவுதி அரேபியாவில் இவ்வளோ பெருசா இருக்குதுன்னு அதுலேருந்து தான் நான் கத்துக்கிட்டேன். இல்லைன்னா நான் நினைச்சிருப்பேன் இந்த மாதிரி 2-3 மன்றங்கள் இருக்கு போல இருக்குன்னு. ரொம்ப பெரிய உலகத்துல வந்துட்டு 164 எவ்வளோ மன்றங்கள் இருக்கு, அந்த அளவுக்கு பெரிய ஒரு இது உலகளாவிய ஒரு அமைப்புன்றதையே நான் அப்பதான் கத்துக்கிட்டேன். அக்னாலேஜ் ப்ரோக்ரஸ், அவங்களுடைய முன்னேற்றத்தை நாம் அங்கீகரிக்க வேண்டும். பல இது நம் தலைவர் உபத்தலைவர் இதெல்லாம் இருக்காங்களே, அதெல்லாம் அவங்களுக்கு என்னன்னு சொல்லி கொடுத்து அவங்கள அடுத்த வருஷமாவது ஏதாவது ஒரு புதிய பொறுப்புகள் எடுக்க ஊக்குவிக்க வேண்டும். அதே போல போட்டிகள், நிறைய போட்டிகள் இருக்கு. நம்ம மன்றத்து அளவுல போட்டிகள், வட்டம் மாவட்டம் அந்த மாதிரி போட்டிகள் இருக்கு. அதெல்லாம் எப்படி நடக்கும், இதில் ஜெயித்தால் இதற்கு போகலாம், இப்படி போகலாம், சர்வதேச அளவு போட்டியில எந்த போட்டியில கலந்துக்கிட்டா சர்வதேச அளவுல போகலாம், இதை எல்லாத்தையுமே நம்ம சொல்லிக் கொடுக்கணும். டிஸ்கிரைப் the organisation, toast மாஸ்டர்ன்ற பெரிய இதை நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். மென்டிஸ் எப்படி இருக்கணும், புதிய இளைஞர்கள் அவங்களுக்கு வந்துட்டு படிக்கிறதுக்கு ஆர்வம் வேணும், அவங்க வந்துட்டு எல்லாத்தையும் கத்துக்கிற ஒரு இது இருக்கணும். அவங்களும் ஓப்பன் டு நியூ ஐடியாஸ், அவங்களுக்கும் புதிய ஐடியாக்கள் புதிய சிந்தனைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு அவர்களும் இருக்க வேண்டும்.
சிந்தனைகள்,
லாயலாக இருக்க, லாயலான்னு சொல்றது ரொம்ப விசுவாசம், கரெக்ட், அதுதான் அந்த வார்த்தை வராது, கிரேட்ஃபுல்.
நம்பிக்கை, நம்பிக்கை, விசுவாசம்.
இதுல மிக முக்கியமான ஒரு இது என்னன்னா, நான் வந்துட்டு ஒருத்தங்களுக்கு மதிவுரைஞராக இருந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்துட்டு இந்த அவர் எவ்வளோ வளர்ந்தாலும் இதே இந்த தொடர்பு இருக்கு இல்லையா, மதிவுரைஞர் இளைஞர், அது நீடிக்காது, அது நீடிக்கவும் கூடாது. அதுதான் முக்கியமானது. மதிவுரைஞர் எப்போன்னா, எப்போ நான் இவருக்கு மதிவுரைஞராக இருக்கிறேன்னா இவருக்கு எப்போ சொந்த காலில் இவர் நிற்க முடியுமோ, நான் பார்த்துக்கிறேன், என்னோட உரைகள்லாம் எனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு அப்படின் போது அந்த பந்தம் அதோடன் முடிவடைய வேண்டும். நான் எப்போதுமே மதி உரைஞர் தான் நானும் நினைச்சிட்டு இருக்கக்கூடாது, அவர் எப்போதுமே ஒரு ஸ்டூடெண்ட்டாக அவரும் எப்போதுமே இருக்கக்கூடாது. அதனால மாணவன் அவரும் இருந்துக்க கூடாது. அந்த உறவு முடிய வேண்டும். முழுமையா சொல்லணும்னா கற்றதை கற்றுவிப்போம், கற்பிப்பதால் நாமும் கற்றுக்கொள்வோம். இதுதான் மது உரைஞர். நன்றி, வணக்கம்.